காலையில் எழுந்த உடனே இது ஒரு நினைவாகவே நீங்கள் இது ஒரு பதிவு செய்து கொள்தல் வேண்டும். அடுத்த கணம் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போதும் அல்லது ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போதும் அகஸ்திய மகரிஷியும் அவன் துருவ மகரிஷியான நிலையும் துருவ நட்சத்திரமான இந்த மூன்று நிலையும் எண்ணி பழக வேண்டும். அதன் உணர்வு எனக்குள் பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு உங்கள் தொழில் எதை செய்கின்றோ இது அந்த எண்ணத்தை செலுத்திவிட்டு உங்கள் தொழிலை செய்ய தொடங்கும்.
அதன் வழிப்படி இது அதனுடைய கரு வளர்ச்சிகள் பெற்று அதனை பெறக்கூடிய தகுதியின் நிலைகளை நம் உடல்கள் இரத்த நாணங்களில் அந்த அணுக்கள் பெருகும். முதல்ல கரு என்பது முட்டை, பின் அதன் உணர்வின் தன்மை நாம் இவ்வாறு நாம் என்ன என்ன அந்த அணுக்கள் வளர்ச்சி அடைந்து விடுகின்றது. இப்போது ஒரு கோழி தனக்குள் இட்ட முட்டை எப்படி அடை காக்கின்றதோ, அதன் உணர்வின் தன்மையை அதில் உடலில் வெப்பமாக்குகின்றதோ, அதன் பின் அந்த அணுவின் தன்மை அந்த வெப்பத்தின் துடிப்பு கொண்டு அந்த கருவின் துணை கொண்டு அது குஞ்சியாக வளைகின்றது. குஞ்சியான பின் அது தான் வெளிவந்து இந்த கோழி எந்த உணவை உட்கொண்டதோ அதே உணவை உட்கொள்ள இது தொடங்குகின்றது. இதை போன்றுதான் நாம் இப்போது உங்களுக்குள் இந்த தியானத்தால் நுகரச் செய்த உணர்வுகள் அனைத்தும் கருவாக உருவாகின்றது. அதனுடைய நினைவுகள் நீங்கள் கூற கூற அந்த முட்டையின் வளர்ச்சி பெறுகின்றது. நீங்கள் இந்த எண்ணம் அடிக்கடி எண்ணும் போது அதை அடை காக்கின்றது. எப்படி கோழி தன் குஞ்சியின் நினைகொண்டு அடை காக்க எங்கிருந்தால் இறை தேடி விட்டு அந்த அடை காக்கின்றதோ, அதே போல நீங்கள் எத்தொழிலை செய்தாலும் அந்த அருண் சக்தி உங்களுக்குள் வளைய நீங்கள் அடிக்கடி இந்த நினைவில் எடுத்து எந்த தொழிலுக்கு சென்றாலும் சென்று பழகுங்கள். அப்போது முதல் அந்த உணர்வுகள் நாம் வளர்த்து கொண்ட சக்தியை நினைப்படுத்தி அதை நாம் வளர்க்கும் தரும் அடைக்காப்பது போன்று அந்த அருண் சக்திகள் விளைகின்றது.
இப்போது கோழி எப்படி தன் கூகி அந்த குஞ்சி தனக்குள் இரை தேடும் போது அந்த கோழி கத்தி தனக்கு இரை கொடுக்கின்றதோ, இதை போல நமக்குள் அந்த அணுவின் கருவாகிவிட்டால் இந்த உணர்ச்சியின் கிளர்ச்சிகள் நம் இரத்த நாணங்களிலே கிளம்பும் போது நமது உயிர் அந்த உணர்வுகளை அது வெளிப்படுத்தி இன்று காற்றுக்குள் கலந்துள்ள அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை கண் வழியும் காது வழியும் உடல் வழியும் நாம் சுவாசிக்கும் அந்த உணர்வு வழி நமக்குள் கொண்டு சுவாசித்து உடலுக்குள் பரவை செய்து அந்த கருக்களை உருவாக்குகின்றது. நாம் இவ்வழியில் நடந்தால் அதன் வளர்ச்சி பெற்ற பின் நம்முடைய நினைவாற்றல் அந்த அகஸ்தியன் சென்ற பாதையிலேயே செல்லும்.